அபிஷேகம் ஒரு மனிதனுக்குள்ள பலமாய் கிரியை செய்யும் பொழுது அவனுடைய வாழ்க்கையின் முறைமைகள் மாறுகிறதை பார்க்கிறோம், பெயர் மாறுகிறதை பார்க்கிறோம். வாசிப்போம்.
எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வையை பிடித்து, எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று.
எலியாவின் மேலிருந்த அபிஷேகம் யார் மேல வருது? எலிசாவின் மேல வந்த போது பாருங்க, அக்கறையில் இருக்கிற அத்தனை பேரும் என்ன பண்றானுங்க? ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க? உன்னுடைய எஜமான் எடுத்துக்கொள்ளப்பட போகிற, என்ன செய்ய போற, கிண்டல் பண்ணி சிரிச்சானுங்க. அல்லேலூயா. அபிஷேகம் மேல இறங்கின போது எலிசா யோர்தானை அடித்து அக்கறைக்கு வந்த போது எல்லாரும் முழங்கால் படியிட்டு அவனை வணங்கினார்கள். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அபிஷேகம் தேசத்தை ஆமை சொல்ல உனக்கு கீழ்ப்படுத்தும். ஆமை சொல்லுங்களேன். அதுதான் தாவீதை குறித்து வேதத்தில் வாசிக்கும் பொழுது 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் நினைக்கிறேன், 22:18 வாசிப்போமா?
உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருந்து நான்கு திசையிலும் உங்களுக்கு
உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருந்து நான்கு திசையிலும் உங்களுக்கு இளைப்பாறுதலை தந்தார் அல்லவா?
தேசத்தின் குடிகளை என் கையில் ஒப்பு கொடுத்தார்.
தேசத்தின் குடிகளை
கர்த்தருக்கு முன்பாகவும்
கர்த்தருக்கு முன்பதாகவும் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுடைய ஜனத்துக்கு முன்பதாகவும் எப்படி இருக்கும்?
அவருடைய ஜனத்திற்கு முன்பாகவும்
தேசம் கீழ்ப்பட்டிருக்கிறது.
கீழ்ப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா சொல்லுங்களேன். அபிஷேகம் உன் மேல பலமா இருந்தா, யோசேப்பின் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தா, யோசேப்பு ஆமை சொல்லுங்களேன், பார்வோன் சொல்ற தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷன், ஆமை சொல்லுங்களேன், அவன் மேல அபிஷேகம் இருந்த போது அவனுக்கு முன்பதா எகிப்து தேசம் சாஷ்டாங்கமாய் விழுந்து அவனை பணிந்து கொண்டது. ஹல்லேலூயா. நீ வேறு மனுஷனாய் மாறிடுவே. ஹல்லேலூயா.